Audio Jungle. Audio Jungle.
மக்களே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்க வண்டி celerio vxi ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், டபுள் ஓனர் வண்டி, ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டருன்றது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே service record, original kilometre, low mileage kilometre தான். இந்த மாதிரி கம்மி கிலோமீட்டர் ஓடின வண்டியெல்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். நீங்கள் பாருங்கள், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு மேஜர் ஒர்க்குமே கிடையாது வண்டியில். நீங்கள் எடுத்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் கூட பண்ண தேவையில்ல, அதே நானே பண்ணி கொடுத்துட்றேன். நீங்கள் வண்டி எடுத்து நீங்கள் அப்படியே ட்ரைவ் பண்ணிக்கலாம், வேறு எந்த ஒரு சின்ன ஒர்க்குமே பண்ண தேவையில்ல. பக்காவாக இருக்குது பாருங்கள் வண்டி. ஒரு மினிமம் பட்ஜெட்டில் ஒரு நல்ல வண்டி. நீங்களே பாருங்கள், பாடியெல்லாம் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வண்டியில் டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது பர்சன்ட் டயரும் இருக்கும். நீங்கள் டயரை சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. பாருங்கள், ரைட் சைடு மட்டும் டோரில் சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் இருக்கும், பம்பரில், டோரில். மற்றபடி மேஜர் ஒர்க்குன்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே ட்ரைவ் பண்ணிக்கலாம். வாங்க, இந்த வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கீ வந்துடுது. ரெண்டுமே ரிமோட் கீ. ரிமோட் கீ பார்த்தீங்கன்னா வெளியில் ஆல்டர் பண்ணது, கம்பெனி ரிமோட் கிடையாது. கிலோமீட்டர் காட்டுறேன் பாருங்கள், ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டியில் ஏர் பேக் வராது, ஏசி வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். உள்ள சீட் கவர்லாம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. ஃப்ளோர் மேட்டும் போட்டிருக்காங்க, கட் மேட்டும் போட்டிருக்கு பாருங்கள். ஏசி கூலிங் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ஒரு புது வண்டியோட ஏசி கூலிங் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு அவ்வளோ கூலிங் இருக்கும் பக்காவாக. நீங்கள் போட்ட ரெண்டு நிமிஷத்தில் கூலிங் கரெக்டாக வரும், ஏசி கூலிங். இந்த வண்டியில் இன்சூரன்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வரைக்கும் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. ஃபுல் இன்சூரன்ஸ் தான். இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வேலூரில் தான் இருக்குது, காட்பாடி வேலூர். வண்டியோட கோட்டிங் ப்ரைஸ் மூணு லட்ச ரூபா. ஃபிக்ஸடு கிடையாது, கோட்டிங் தான். இந்த ப்ரைஸு இந்த மாடல் வச்சு நீங்கள் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் வேறு எதுலேயும் கூட செக் பண்ணி பாருங்கள். இந்த லோ மைலேஜுக்கெல்லாம் இந்த ப்ரைஸில் வண்டி கிடைக்காது. நான் உங்களுக்கு இந்த மூணு லட்ச ரூபாயிலிருந்தும் உங்களுக்கு நெகோசியபிள் பண்ணி தான் வண்டி கொடுக்க போகிறேன். உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை நேர்லேயே வந்து கூட டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நல்ல பெஸ்ட்டான ரேட்டுக்கு பேசி பண்ணி கொடுத்துடலாம். நன்றி மக்களே.